ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குலதேவதா துணை கொண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும்? அதாவது இந்த ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆகஸ்ட் மாதத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் சுக்கிரன், குரு, புதன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய் இருக்க, அடுத்ததாக கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி, ராகு, சனி வந்து வக்கரம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் முழுமையாக இந்த வீடியோவில் நான் சில விஷயங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு பன்னிரெண்டு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், இது மாறாது, இந்த ராசிகளுக்கெல்லாம் இப்படி தான் இருக்கும், என்னென்ன கஷ்டங்கள் இருக்கும், என்னென்ன பாசிட்டிவ், என்னென்ன நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதில் முக்கியமான சில பரிகாரங்களோடு சில ஸ்லோகங்களோடு சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வராங்க, அப்போ தான் உங்களுடைய சந்தேகங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அதை அடுத்ததாக உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதுபடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சில மாறுதல்கள் வரலாம். ஆனால் இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்குமே இது பொதுவான பலன்கள். வெள்ள இவங்களுக்கு இப்படி தான் இருக்கும், மேஷ ராசின்னு இப்படி தான் இருக்கும். சில பேருக்கு இந்த பொது பலன்களே எல்லாருக்கும் பொருந்தின மாதிரி இருக்கும். இப்போ எத்தனையோ பேர் எனக்கு டைரெக்டாக கால் பண்ணி சொல்லுவாங்க, சுவாமி நீங்கள் சொல்லக்கூடிய நேர்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, நேர்லேயே எந்த ஊரில் இருக்காங்களோ அந்த ஊரில் இருந்து நேரடியாக வந்து சுவாமி நீங்கள் சொன்ன அப்போல நீ எனக்கே சொன்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. சில பேருக்கு மாறி கூட இருக்கலாம். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு சார் சுவாமி நான் இந்த டைமில் நான் உங்ககிட்ட வீடியோ காலில் பேசுகிறேன், நார்மல் காலில் உங்ககிட்ட பேசுகிறேன், ஸோ நான் இதை இதெல்லாம் நான் என் ஜாதகப்படி நான் கேட்க விரும்புகிறேன், எதிர்கால வாழ்க்கை இதுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டெல்லாம் எனக்கு எப்படி இருக்கும், நான் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எப்படி இருக்கணும், என்னுடைய மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், உத்தியோகம், என்னுடைய சொந்த தொழில் எல்லாமே எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க சிம்மராசி நேயர்களை, உங்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குது? சிம்மராசி பொறுத்தளவுக்கு பத்து படி ஏறுனா ஒம்பது படி சறுக்குதுங்க.
ஆனால் நிறையா சிக்கல்கள், சில நேரத்தில் மனக்குழப்பங்கள் எல்லாமே இருக்க தான் இருக்குது. சிம்மராசி பொறுத்தளவுக்கு மனசில் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் இருக்கக்கூடிய நிம்மதி சில நேரத்தில் இல்லை. நான் சொல்கிறது பொது பலன்கள் மட்டுமே, உங்களுடைய சுய ஜாதகப்படி மாறும். என்னடா சாமி இப்படி சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. ஆனால் சில பேருக்கு இதுதான் உண்மை. ஏன்னா தேவையில்லை செஞ்சும் கெட்ட பேர் வாங்குற ஒரே ராசி சிம்ம ராசி தான். செஞ்சும் கெட்ட பேர் தான். என்னத்தை நீங்கள் செஞ்சுக்க போனீங்க, இதை நாங்கள் செய்ய மாட்டோமா அப்படின்னு பேசுவாங்க. ஏன் செய்ய வேண்டியதானே? அவங்க செய்கிறாங்கல்ல, அவங்க செய்கிறாங்கல்ல, உன்னால் செய்ய முடியல, அவங்க செய்கிறாங்க. செய்கிறவங்களையும் நீ குத்தம் சொன்னால் என்ன அர்த்தம்? அதுதான் இப்போ போய்கிட்டு இருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன். அதனால் அடுத்த விஷயம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது வேலை அப்படின்னு எடுத்தோம்னா உத்தியோகத்தில் நன்மை இருக்கும். சக ஊழியர்களை உங்கள் கூட வேலை செய்கிறவங்களெல்லாம் கொஞ்சம் ஒத்துப்போங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா தாமதம் ஏற்படும், உத்தியோகம் மாறுறதுல தாமதம் ஏற்படும், ப்ரமோஷன்ஸ் வர்றதுல தாமதம் ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். என்னடா இது வேலைக்கு போகிறோம் வரோம், போய் தானே ஆகணும், வேறு வழி இல்லையே, வேலைக்கு போகிறோமே வரோமேலாம் யோசிக்க முடியாது. கஷ்டமாக இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. கஷ்டமாக இருந்தாலும் செஞ்சு தான் ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்குது ஒன்று. அடுத்ததாக உங்களுடைய குடும்பம் அப்படின்னு எடுத்தோன்னா அண்ணன் தம்பி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, த அக்கா தங்கைகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அந்த உறவு முறையில் நிறைய சண்டை சச்சரவுகள், சின்ன சின்ன சிக்கல்கள், மன வருத்தங்கள், ஒத்துமை இல்லாமல் இருக்கிறது, நீ போடா நீ வாடி இப்படி ஏதாவது பேசுறது, சண்டை போடுறது, ஒரு மனம் ஒத்து இல்லாமல் இருக்கிறனால வீணாக பெரியவங்களுக்கு வந்து மன வருத்தங்கள். அதெல்லாம் அம்மா அப்பாவுக்கு மன வருத்தம். என்ன போங்க இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி கிழக்கு ஒன்று மேற்கு ஒன்று இருந்தால் எப்படி தாங்க போகிறது, இவன் சொல்கிறத அவனும் கேட்க மாட்டேங்கிறான், இவனும் கேட்க மாட்டேங்கிறான், எப்படி தாங்க நம்ம பண்ணுறது அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு மன வருத்தங்கள் அதிகமாக சில நேரத்தில் இருக்குது. சில பேருக்கு லவ் சக்ஸஸாக இருக்கும். சில பேருக்கு திருமண வாழ்க்கை நல்ல யோகமாக அமோகமாக இருக்கிற திருமணம், மறுமணம், இரண்டாவது திருமணம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தொழில் அப்படின்னு எடுத்தோம்னா நியூ பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. புதிய கிளைகள் ஏதாவது திறக்கணும், அடுத்த நெக்ஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு சொன்னால் தாராளமாக உங்கள் ராசிக்கு செய்யலாம். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொத்து அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சில மாற்றங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்து வாங்குறதுல சில மாற்றங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்து கிடைக்கும், அது மாற்றங்கள் இருக்கிறதுக்கான இருக்குது. அதே போல் வந்து வழக்குகள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பெரிய வழக்கில் நிபுணர் ஆலோசனை தேவை. ஒரு வழக்கு ஒன்று, பெரிய வழக்கு ஒன்று இருக்குது, ஒரு ஒரு சட்ட சிக்கல்கள் இருக்குது, ஒரு சில விஷயங்கள் இருக்குன்னு சொன்னால் சிறந்த ஒரு நிபுணர் தேவை. நம்ம அட்வொகேட்ஸில் சிறந்த நிபுணர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஒரு ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. அதே போல் மாறும் படிப்பு, அதாவது மாணவ மாணவிகளுக்கு படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. படிச்சுட்டே இருப்பாங்க, திடீர்னு படிப்பில் லோ ஆகிடுவாங்க, அது மாறக்கூடிய சூழ்நிலை வரும். படிப்பில் கொஞ்சம் இன்னும் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அன்னதானம் செய்வது சிறப்பு. உங்கள் ஜாதகப்படி நீங்கள் எவ்வளோக்குள்ள அன்னதானம் செய்கிறீங்களோ கர்மா ராசி பலன் உங்களுக்கு அவ்வளோக்குள்ள ரொம்ப நல்லா இருக்கும். ஒன்று, எலும்பு முதுகு வலி இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது வேறு, பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறதுங்கிறது வேறு. ஆஞ்சநேயர் வழிபாடுங்கிறது இங்கே நார்மலாக நீங்கள் எல்லா கோவில்களையும் நீங்கள் போய் செய்யலாம். கொஞ்சம் சிறப்பாக செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நெய் தீபம் ஏற்றுங்க. அதே போல் துளசி மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. ஓம் சூர்யாய நமஹா, ஓம் சூர்யாய நமஹான்னு சொல்லுங்கள். ஓம் உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். சிவ வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண்கள் எட்டு. அதிர்ஷ்டமான கடவுள் சிவபெருமான். ஏன் சிவபெருமான்னு சிம்மராசி பொறுத்தளவுக்கு ஆகஸ்ட் மாதத்தில், அதாவது சில இந்த சிவபுராணத்தில் சொல்கிறான், அவனருளாலே அவன் தாள் வணங்கி, சுவாமியுடைய அனுகிரகம் இருந்தால்தான் அந்த சுவாமியுடைய யோகமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால் களத்தில் புகழ். நெகட்டிவான விஷயம் முதலீடு தவறான வழியில் செல்லலாம். உங்களுடைய முதலீடு தவறான வழியில் செல்லலாம். ஸோ கவனத்தோடு இருக்கணும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோட மிகுந்த ஒரு கவனத்தோட செயல்பாடு பண்ணுங்க. கடன் சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருங்க. என்ன அவப்பெயர் வரத்துக்கான வாய்ப்பு, கடன் சம்பந்தமான கேஸ் பதிவு பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் வரும். சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். ஷோ ஷேர் மார்க்கெட் சம்பந்தமானது, பங்கு வர்த்தகங்கள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சிறு குறு தொழில்கள் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு கோபப்படாமல் நிதானித்து குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். கோவப்படாதீங்க. கோவப்பட்டு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. உங்கள் வேலையில் நீங்கள் கவனமாக இருங்க. அலைச்சல் அதிகமாக இருக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கும், சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க அவ்வளோ சீக்கிரம் வேலை செய்ய மாட்டாங்க. தேவையில்லாமல் கெட்ட பேர் உண்டு பண்ணுவாங்க. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் நிறைய சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள், விசா ப்ராப்ளம்லாம் இருக்குது, சில சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனத்தோட எதுவுமே கொஞ்சம் யோசித்து செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. சுபம், வாழ்க வளமுடன்.